காகித பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மரங்களை வளர்க்க விவசாயிகளை ஊக்குவித்து வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம். தமிழகத்தில் மரங்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. சுற்றுச்சூழல் பாதிப்பு, மழையின்மை காரணமாக மரங்களை வெட்ட அனுமதி கிடைப்பதில் சிரமம் உள்ளது. இதனால் எதிர்காலத்தில் மரங்களின் தேவையை சமாளிக்க வெளிநாடுகளிலிருந்து மரங்களை இறக்குமதி செய்யும் சூழல் உருவாகும் என கூறப்படுகிறது. இதனை தடுக்க தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் விவசாயிகளை மரம் வளர்க்க ஊக்குவிக்க காப்பீடு திட்டத்துடன் கூடிய தொழிற்சாலைகள் சார்ந்த வேளாண் காடுகளை உருவாக்கி வருகிறது.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்ன பண்ணுறோம்னா, தமிழகத்தில் இந்த மர வளர்ப்பை ஊக்குவிப்பதற்காக வேளாண் காடுகள் மற்றும் பண்ணைக்காடுகள் திட்டத்தை ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறிமுகப்படுத்தி இப்போ நல்ல தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய 50,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் 25,000 விவசாயிகளுக்கு பங்களிப்புடன் நிறைய நடந்துகிட்ருக்குது.
மலைவேம்பு, சவுக்கு மரம், தைல மரம் உள்ளிட்ட 6 வகையான நாற்றுகளை மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் காப்பீடு திட்டத்துடன் வழங்கி வருகிறது. இதுகுறித்து மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் பார்த்திபன் கூறும் பொழுது, ஆரம்ப கட்டத்தில் 7 விவசாயிகளை கொண்டுதான் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது என்றும், இன்று 25,000 ஏக்கர் வரை பல விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயனடைந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
அன்னைக்கு வந்து 7 விவசாயிகளை வச்சு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். இன்று பார்த்திங்கன்னா எனக்கு தெரிந்த அளவுக்கு ஒரு 7,000 ஏக்கருக்கு மேலே இன்று வந்து மரப்பயிர் காப்பீடு திட்டம் உள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு காகித ஆலை நிறுவனம் மட்டும் 5,000 ஏக்கருக்கு மேலே மரத்தை காப்பீடு செய்துள்ளார்கள். மேலும் சில சில விவசாயிகள் மாவட்டத்துக்கு ஒரு 10 விவசாயிகள் இருக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த திட்டம் வந்து இன்னும் வந்து பெரிய லெவலில் மக்கள் விவசாயிகள் எடுத்து செல்ல வேண்டும்.
இந்த திட்டத்தின் கீழ் தரிசு நிலத்தில் இவ்வகை மரங்களை பயிரிடலாம் என்றும், மொத்த முதலீட்டில் 1.5% மட்டுமே செலுத்தி காப்பீடு பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி மழை காலங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு பயிர் சேதமானால் இழப்பீடாக காப்பீடு திட்டத்தின் மூலம் உரிய இழப்பீடு கிடைத்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சவுக்கு நாற்று வாழைக்கெல்லாம் வந்து அதிகமாக அது நல்லா உரம் கொடுக்கணுங்க ஜாஸ்தி. இதுக்கு வந்து அந்த அளவுக்கு உரம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இது ரொம்ப கம்மியாகவே கொடுத்தாலும் போதுங்க. நல்லா வளர்ச்சி பரவாயில்லைங்க. நல்லா சவுக்கு நாற்றுன்னு இது ஒரு விவசாய பரவாயில்லைங்க. 3 வருஷத்துக்கு ஒரு இது நல்லா அந்த பரவாயில்லைங்க.
தரிசு நிலங்களில் காய்கறிகள் போன்றவை விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இதுபோன்ற காப்பு காடுகளை உருவாக்குவதன் மூலம் தரிசு நிலங்களும் விளைநிலங்களாக்கப்படுவதுடன் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும் என்பதே நிதர்சனம். Senthilkumar, News 7 Tamil, Mettupalayam.